சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் மிக முக்கியமான தகவல்களை பற்றித்தான் பார்க்க போகிறோம். அதாவது சிரிய கடற்படை தளங்களை தாக்கி அழித்த இஸ்ரேல் மற்றும் சிரிய ஜனாதிபதி உயிருக்கு ரஷ்யாவிலும் ஆபத்து மிரட்டும் அரசியல் நிபுணர், திகிலடைய வைக்கும் பின்னணி, நச்சு வாயுவால் கொத்தாக 2000 பேர் படுகொலை, 14 மில்லியன் மக்கள் வெளியேற்றம், புகலிட கோரிக்கையை நிறுத்திய ஐரோப்பிய நாடுகள், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். Syria வை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியதை தொடர்ந்து இஸ்ரேல் தனது பாதுகாப்பிற்காக Syria முழுவதும் இஸ்ரேல் கடுமையான வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. Syria வில் உள்ள ரசாயன ஆயுதங்கள், ஏவுகணைகள் உள்ளிட்ட ஆயுதங்கள் கிளர்ச்சியாளர்களிடம் கிடைத்தால் இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என்று கருதி இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளது. இஸ்ரேல் படைகள் நாட்டிற்குள் தொடர்ந்து முன்னேறி தலைநகரில் இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவு வரை சென்றதாக Syria வின் எதிர்க்கட்சி போர் கண்காணிப்பகம் இன்று தெரிவித்தது. ஆனால் தலைநகர் நோக்கி படைகள் முன்னேறுவதாக வெளியான தகவலை இஸ்ரேல் மறுத்துள்ளது. நேற்றிரவு முழுவதும் தலைநகர் டமாஸ்கஸ் மற்றும் புறநகர் பகுதிகளில் கடுமையான வான் தாக்குதல் நடத்தும் சத்தம் கேட்டதாக செய்தி வெளியானது. அழிக்கப்பட்ட ஏவுகணை லாஞ்சர்கள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் போர் விமானங்கள் தொடர்பான புகைப்படங்கள் இணையத்தில் வெளியானது. ஆனால் தலைநகரை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் கிளர்ச்சி குழுக்கள் இது பற்றி எந்த தகவலும் தெரிவிக்கவில்லை. முன்னதாக Syria விற்குள் சுமார் 400 சதுர கிலோமீட்டர் பாதுகாப்பு மண்டலத்தை இஸ்ரேல் கைப்பற்றியது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கான மூலோபாய அச்சுறுத்தல்களை வெளியிட்டு வந்ததாக கூறப்பட்ட சிரிய ராணுவ கடற்படை தளங்களை தாக்குதல் நடத்தி அளித்ததாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேலின் கைஃபாவில் உள்ள கடற்படை தளத்திற்கு விஜயம் செய்த அந்நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் கூறிய கருத்தை மேற்கோள் காட்டியே இந்த செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள இஸ்ரேல் ஹார்ட்ஸ், இஸ்ரேல் அரசை அச்சுறுத்தும் மூலோபாய திறன்களை தாக்கி அழிப்பதற்காக IDF பல திட்டங்களை வகுத்திருந்தது. இதன்படி சமீப நாட்களில் Syria வில் செயல்பட்டு வந்த நிலையில் அந்நாட்டின் கடற்படை தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. Syria வின் இடைக்கால பிரதமராக மொஹமட் அல் பசீர் நியமிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்படி அவர் அடுத்த வருடம் மார்ச் மாதம் 1ஆம் தேதி வரை பதவி வகிப்பார் என்று தெரிவிக்கப்படுகிறது. இவர் முன்னதாக கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த அரசாங்கத்தின் தலைவராகவும் அவர் பணியாற்றியுள்ளார் என்று கூறப்படுகிறது. அடுத்து Syria வில் கிளர்ச்சியாளர்களுக்கு பயந்து தப்பி சிரிய ஜனாதிபதியான பஷர் அல் அசாத் ரஷ்யாவில் தஞ்சம் புகுந்திருந்தாலும் அங்கும் அவர் உயிர் பயத்துடன் தான் வாழ வேண்டியிருக்கும் என்கிறார் அரசியல் நிபுணரான பேராசிரியர் அந்தோனி கிளீஸ். அசாத் உயிரோடு இருக்கும் வரை அவர் இரண்டு முக்கியமான விடயங்களை உலகிற்கு நினைவூட்டிக் கொண்டே இருப்பார். ஒன்று, அவர் ஒரு மோசமான ராட்சதன், ஆனால் அவருக்கு ரஷ்யா தன்னாலான ஆதரவை அளிக்கிறது. இரண்டு, ட்ரம்ப் பதவிக்கு வருவது குறித்த கவலை புடினுக்கும் உள்ளது. அசாத்தின் பதவியை தக்க வைத்துக் கொள்ள உதவ புடினால் முடியவில்லை, அது அவரது பலவீனமாக கருதப்படுகிறது. மேலும் மத்திய கிழக்கில் உள்ள இஸ்லாமியவாதிகள் ஆனாலும் சரி அல்லது அவரை தவறான நபரின் பக்கம் நிற்பவராக கருதுபவர்களானாலும் சரி, அசாத் ரஷ்யாவில் தலைமறைவாக இருக்கும் ஒரு தலைவராக இருப்பதால் அவரை அவர்கள் பிரச்சனையாகவே பார்ப்பார்கள். ஆக ரஷ்யாவில் இருக்கும் அசாத் ஜன்னலோரமாக நிற்பதை தவிர்ப்பது நல்லது. அத்துடன் தனக்கு வழங்கப்படும் தேநீரையும் உணவையும் அவற்றில் விஷம் வைக்கப்பட்டுள்ளதா என பரிசோதித்த பின் உட்கொள்வது அவருக்கு நல்லது என்கிறார் பேராசிரியர் அந்தோணி. அதாவது ரஷ்யாவிலேயே அசாத் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என எச்சரிக்கிறார் அவர். இதேவேளை Syria கிளர்ச்சியாளர்களின் தலைவர் போர்க்குற்றம் செய்த குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என்று கூறியது போல Syria வில் நச்சுவாயுவால் சுமார் 2000 அப்பாவி மக்களை படுகொலை செய்த மஹேர் ஹபீஸ் அல் அசாத் என்பவரை தீவிரமாக தேடி வருவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த மஹேர் ஹபீஸ் அல் அசாத் Syria ஜனாதிபதியாக இருந்த அசாத்தின் இளைய சகோதரர் ஆவார். இது மட்டுமின்றி 2011 இருந்தே ஜனாதிபதி அசாத்தை இயக்குபவர் இந்த மஹேர் அசாத் என்றே ரகசியமாக பேசப்பட்டு வந்துள்ளது. Syria உள்நாட்டு போரில் முதல் முறையாக நச்சுவாயு தாக்குதலை முன்னெடுத்தவர் இந்த மஹேர் அசாத். கவுடா ரசாயன தாக்குதல் என அறியப்படும் இந்த கொடூர சம்பவமானது நூற்றாண்டின் மிக மோசமான போர்க்குற்றம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்கா வெளியிட்டிருந்த அறிக்கையில் 426 சிறார்கள் உட்பட மொத்தம் 1429 பேர் இந்த ரசாயன தாக்குதலில் கொல்லப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. இது மட்டுமின்றி இந்த தாக்குதலுக்கு அசாத்தின் படைகள் மீது அரபு லீக் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தால் குற்றம் சாட்டப்பட்டது. இந்த சம்பவத்தின் போது Syria வின் சிறப்பு படையானது அசாத்தின் இளைய சகோதரர் மஹேரின் கட்டுப்பாட்டில் இயங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் லெபனான் பிரதமர் ரஃபிக் ஹரிரியை கொலை செய்வதற்காக ஐநா அறிக்கைகளில் மஹேர் இடம்பெற்றார். 2011 உள்நாட்டு போர் வெடித்த போது பொதுமக்களால் அச்சத்துடன் பார்க்கப்பட்டவர் மஹேர் அசாத். மேலும் ஏப்ரல் 2011 நாட்டில் மனித உரிமை மீறல்களை முன்னெடுத்ததற்காக மஹேர் மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்தது. 2 வாரங்களுக்கு பின்னர் ஐரோப்பிய ஒன்றியமும் தடை விதித்தது. நவம்பர் 2023 மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்கு உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டின் பெயரில் மஹேருக்கு பிரான்ஸ் கைதாணை பிறப்பித்தது. தற்போது அசாத் ஆட்சியில் இருந்து நீக்கப்பட்டு ரஷ்யாவில் தஞ்சமடைந்துள்ள நிலையில் மஹேர் அசாத் எங்கிருக்கிறார் அல்லது என்ன ஆவார் என்பது தொடர்பில் தகவல் ஏதும் இல்லை என்றே கூறப்படுகிறது.
தொடர்ந்து பஷர் அல் அசாத் ஆட்சியில் இருந்து வீழ்த்தப்பட்ட நிலையில் Syria மக்களின் புகலிட கோரிக்கை விண்ணப்பங்கள் மீதான முடிவுகளை ஐரோப்பிய நாடுகள் நிறுத்தி வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த 2011 Syria வில் வெடித்த உள்நாட்டு போரினால் ஐரோப்பிய நாடுகளில் அகதிகள் எண்ணிக்கை பல மடங்காக உயர்ந்தது. இது ஐரோப்பிய நாடுகளின் அரசியலில் கடும் தாக்கத்தினை ஏற்படுத்தியது. தற்போது அசாத்தின் கொடுங்கோல் ஆட்சி முடிவுக்கு வந்ததை அடுத்து வன்முறையில் இருந்து தப்பியோடியவர்களில் பலர் நாடு திரும்பலாமா என்று யோசிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. Syria வின் நிலை மிக வேகமாக மாறிவரும் சூழலில் பல நாடுகள் புகலிட கோரிக்கை விண்ணப்பங்களை பரிசீலிப்பதை நிறுத்தியுள்ளன. ஆஸ்திரியாவில் அமையவிருக்கும் புதிய அரசாங்கம் தற்போது Syria மக்களை வெளியேற்றுவது குறித்து திட்டம் வகுத்து வருகிறது. Syria மக்களுக்கு பெரும் ஆதரவு தெரிவித்து வந்த நாடான ஜெர்மனி தற்போது முடிவுகளை நிறுத்தி வைத்துள்ளது. நோர்வே, இத்தாலி, டென்மார்க், கிரீஸ் மற்றும் நெதர்லாந்து ஆகிய நாடுகளும் சிரிய அகதிகள் மீதான முடிவுகளை நிறுத்தி வைத்துள்ளன. வெளியான தகவலின் அடிப்படையில் இதேபோன்ற முடிவை விரைவில் எடுக்க பிரான்ஸ் அரசு திட்டமிட்டுள்ளது. 2019 மட்டும் பிரித்தானியாவில் 48,000 சிரிய மக்கள் வசித்து வந்தனர். இதில் பெரும்பாலானோர் அகதிகளாக புலம்பெயர்ந்தவர்கள் அல்ல. 2011 இந்த எண்ணிக்கை வெறும் 9,200 என இருந்துள்ளது. 2011 மற்றும் 2021 இடையில் கிட்டத்தட்ட 31,000 சிரிய மக்களுக்கு பிரித்தானியாவில் அடைக்கலம் அளிக்கப்பட்டது. 2011 வெடித்த உள்நாட்டு போருக்கு பின்னர் 14 மில்லியன் மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளனர். அதில் சரிபாதி பேர் Syria வின் பாதுகாப்பான பகுதிகளுக்கு குடிபெயர்ந்துள்ளனர். சுமார் 5.5 மில்லியன் மக்கள் துருக்கி, லெபனான், ஈராக், யோர்டான் மற்றும் எகிப்து ஆகிய நாடுகளில் புலம்பெயர்ந்துள்ளனர். 2021 வெளியான தரவுகளின் அடிப்படையில் சுமார் 1 மில்லியன் சிரிய மக்கள் அகதிகளாகவும் புகலிட கோரிக்கையாளர்களாகவும் ஐரோப்பா நாடுகளில் நுழைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதில் 59% சிரிய மக்களை ஜெர்மனி ஏற்றுக்கொண்டுள்ளது. 11% மக்களை ஸ்வீடன் ஏற்றுக்கொள்ள எஞ்சிய ஐரோப்பிய நாடுகள் 5% குறைவான மக்களை ஏற்றுக்கொண்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து தீவிரமாக நடைபெற்று வரும் போருக்கு மத்தியிலும் உக்ரைன் ரஷ்யா அமைதி பேச்சுவார்த்தைக்கான முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. அதன்படி உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையானது இந்த குளிர்காலத்தில் தொடங்கலாம் என போலந்து பிரதமர் டொனால்ட் டஸ்க் தெரிவித்துள்ளார். உக்ரைன் மீது ரஷ்யா படையெடுப்பை முன்னெடுத்ததன் பின்னர் உக்ரைனின் தீவிர ஆதரவாளராக போலந்து மாறியுள்ளது. மேலும் ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடான போலந்து நேட்டோ அமைப்பிலும் உள்ளது. உக்ரைனை தீவிரமாக ஆதரித்து வரும் போலந்து வெளிநாட்டு அதிகாரிகளுடன் வரவிருக்கும் தொடர் பேச்சுவார்த்தைகள் தொடர்பில் அறிவித்துள்ளது. இது மட்டுமின்றி சுழற்சி முறையில் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் பதவியை அடுத்த மாதம் ஏற்க உள்ளது. உக்ரைன் ஜனாதிபதியிடம் இந்த விவகாரம் தொடர்பில் பேச இருப்பதாகவும் பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோன் வியாழக்கிழமை போலந்து வருகை தர இருப்பதையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் உக்ரைனுக்கான மேற்கத்திய நாடுகளின் ஆயுத உதவிகளை தங்கள் நாட்டிலிருந்து அனுப்பும் நடவடிக்கைகளையும் முன்னெடுத்து வருகிறது. வியாழக்கிழமை மைக்ரோன் போலந்து வருகை தர இருப்பதாக குறிப்பிட்டுள்ள பிரதமர் தஸ் பாரிஸ் நகரில் நடந்த பேச்சுவார்த்தை தொடர்பில் மைக்ரோன் தகவல் பகிர இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சனிக்கிழமை டொனால்ட் ட்ரம்ப், ஜெலன்ஸ்கி மற்றும் மைக்ரோன் ஆகியோர் பாரிஸ் நகரில் உக்ரைன் தொடர்பில் ஆலோசனை நடத்தியுள்ளனர். முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பு அது என குறிப்பிட்டுள்ள தஸ்க் பல தலைவர்களுடன் இந்த விவகாரம் தொடர்பில் தாம் பேசி வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.